ஓம் திரியோதசி திதி ஸ்ரீ மகாகணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ மகாகணபதி பிரச்சோதயாத். ஓம். ஓம் சதுர்தசி திதி ஸ்ரீ விஜயகணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ விஜயகணபதி பிரச்சோதயாத். ஓம்.
ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ வாத்யார் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அந்தாதியில ஐம்பத்தி ஆறாம் பாடல். கெட்ட நடத்தை உள்ள மகன் மகள் திருந்த. ஞான வழி நடந்திட நாமமிகு நாமம் மேல் வானவழி பறந்திட சீலமிகு நாமம் அங்கு காண ஒளி கேட்டிட ஒளிமிகு நாமம் அவள் பணிக்கு தானமென ஈவது இவ்வுடல் பொருள் ஆவிதானே.
ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நந்தஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா. இடையடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய தேய்பிறை திரையோதசி மற்றும் சதுர்தசி திதிநித்யா தேவியராகிய ஸ்ரீ பகமாலினி மற்றும் ஸ்ரீ காமேஸ்வரி திதிநித்யா தேவியரை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ பகமாலினி திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி இன்று இரவு ஒன்பது ஐம்பத்தேழு மணி வரையிலும், அதன் பின் யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ காமேஸ்வரி திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி தீபங்களை ஏற்றி வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும். இன்றைய கிரகச்சார கோல்சார பஞ்சாங்க பலனம். சோபகிருது வருடம் உத்தராயணம் சிசிர ருது கும்ப மாதம் என்கின்ற மாசி மாதம் தேய்பிறை என்கின்ற கிருஷ்ணபக்ஷம். திதி திரையோதசி திதி இன்று இரவு ஒன்பது ஐம்பத்தேழு மணி வரை, அதன் பின் சதுர்தசி திதி. கிழமை வெள்ளிக்கிழமை. யோகம் சிவநாம யோகம். கரணம் கரசை நாம கரணம் இன்று பகல் பதினொன்று நாற்பத்தோரு மணி வரை, அதன் பின் வனசை நாம கரணம் இன்று இரவு ஒன்பது ஐம்பத்தேழு மணி வரை, அதன் பின் பத்திரை நாம கரணம். நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் இன்று காலை பத்து நாற்பத்தோரு மணி வரை, அதன் பின் அவிட்ட நட்சத்திரம். தமிழ் மாசி மாதம் இருபத்தைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, ஆங்கிலம் மார்ச் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் அரை, விவாக சக்கரம் வடகிழக்கில், வாரசூலை மேற்கில், யோகினி வடகிழக்கில், சிராத்த திதி திரையோதசி திதி. சூரிய உதயம் காலை ஆறு இருபத்தோரு மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பத்தொன்பது மணி. சந்திர உதயம் நாளை காலை ஐந்து இருபத்தாறு மணி, சந்திர அஸ்தமனம் நாளை மாலை நான்கு இருபத்தி நான்கு மணி. ராகு காலம் காலை பத்து ஐம்பது மணி முதல் பனிரெண்டு இருபது மணி வரை. குளிகன் காலை ஏழு ஐம்பது மணி முதல் ஒன்பது இருபது மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று பத்தொன்பது மணி முதல் நான்கு நாற்பத்தொன்பது மணி வரை. அர்த்த பிரகரணன் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. காலன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. அமிர்தாதி யோகம் மிருத்துஞ்சய யோகம் இன்று காலை பத்து நாற்பது மணி வரை, அதன் பின் சித்த யோகம். சந்திராஷ்டமம் திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி.
மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யுரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்ர பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி போற்றி போற்றி. கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை பனிரெண்டு முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசியையும் பெற்றுத்தரும். சென்ற வருடம் இதே நாளின் கிரக மற்றும் கோல்சாரங்களை பற்றி காண்போம். சென்ற வருடம் சுபகிருது வருடம் உத்தராயணம் மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. திதி தேய்பிறை பிரதமை திதி அன்று இரவு ஏழு நாற்பத்தி இரண்டு மணி வரை, அதன் பின் த்விதியை திதி. கிழமை புதன்கிழமை. நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். அன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ ராகு பகவானும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யுரேனஸ் பகவானும், ரிஷப ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ செவ்வாய் பகவானும், கன்னி ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சந்திர பகவானும், துலாம் ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ கேது பகவானும், மகர ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ நெடுமால்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானும், கும்ப ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சூரிய பகவானும், ஸ்ரீ புத பகவானும், ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானும், மீன ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ குரு பகவானும், ஸ்ரீ சுக்ர பகவானும், ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானும் ஆவர். சுபம் சுபம் சுபம். அடியேன் வாசித்ததில் பிழை இருந்தால் பெரியவர்கள் பிழை பொறுத்து மன்னித்து அடியேனை ஆசிர்வதிக்க வேணுமாய் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். ஓம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ காலபைரவர் திருப்பாதங்களுக்கு சரணம்.
ॐ साम्ब परमेश्वराय विद्महे सौम्यदेवाय धीमहि तन्नो கடும்பாடு சித்த பிரச்சோதயாத்.
ஓம் தத்சத் பரமகுரு ஜோதி பிரகாஷாய வித்மஹே குருமங்கள பரமேஸ்வர கைவல்யாய தீமஹி தன்னோ வெங்கட்ராம சித்புருஷ மகாராஜ் பிரச்சோதயாத்.